எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பு Tholkappiyam Porulathikaram மரபியல். தொல்காப்பியம் எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்ற மூன்று அதிகாரங்களை கொண்டது. எழுத்தும் சொல்லும் யாப்பும் ஆய்வது பொருளதிகாரத்தின் பொருட்டன்றே. பொருளதிகாரம் பெறேமோ எனின் இவை பெற்றும் பெற்றிலேம் என்று பாண்டியன் கூறியதாக இறையனார் களவியல் உரை கூறுகிறது. இது பொருளிலக்கணம் கற்பதற்காகவே எழுத்து சொல் இலக்கணம் கற்பது என்ற பொருளை உணர்த்துகிறது. தொல்காப்பியர் அம்முறையிலேயே எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என வைத்துள்ளார். தொல்காப்பியம் முழுவதும் இலக்கியத்திற்கான இலக்கணம் கூறும் நோக்கம் மேலோங்கியுள்ளது. எழுத்ததிகாரம். எழுத்தென்றது தன்னையே உணர்த்தியும் சொற்கு இயைந்தும் நிற்கும் ஓசை என்று கூறுகிறார் நச்சினார்க்கினியர். தொல்காப்பியர் ஒளிவடிவாய் உள்ளதே மொழி என ஒளிவடிவு பற்றி முதலில் கூறுகின்றார். எழுபத்து எழுத்து முப்பத்தி மூன்று என்று கூறுகிறார். எழுத்ததிகாரத்தில் நூல் மரபு, மொழி மரபு, பிறப்பியல் ஆகிய மூன்று இயல்களில் எழுத்துக்களை அறிமுகப்படுத்துகிறார். பின்வரும் ஆறு இயல்களில் புணர்ச்சி பற்றி கூறுகிறார். இலக்கியம் படைப்பதற்கு அடிப்படையாக அமையும் மொழியின் அடிப்படை கூறுகள் எழுத்ததிகாரத்தில் முன்வைக்கப்பட்டுள்ளன எனலாம். சொல்லதிகாரம். சொல்லதிகாரம் எழுத்துக்கள் பொருள் தரும் முறையில் சொற்களாகும் வகையை கூறுகிறது. இவ்வதிகாரம் தொடர்களில் இடம்பெறும் சொற்களின் வகைகளாக பெயர், வினை, இடை, உரிச்சொற்களையும் பெயர்கள் ஏற்கும் வேற்றுமைகளையும் விளக்குகிறது. எச்சவியலில் இவ்வியல்களில் எடுத்துக்காட்டாத எஞ்சியுள்ள கருத்துகள் இடம்பெற்றுள்ளன. பொருளதிகாரம். மொழி நிலையில் எழுத்தும் சொல்லும் இலக்கிய ஆக்கத்திற்கு அடிப்படையாக அமைவன. எனவே தொல்காப்பியரின் எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் இலக்கியத்தின் மொழி கூறுகளை ஆராய்கின்றன. மக்கள் வாழ்வியலை மையமாக கொண்டு இயற்றப்பெறும் இலக்கியத்திற்குரிய பொருண்மை பொருளதிகாரத்தில் இடம்பெறுகின்றது. இவற்றை பொருளதிகாரத்தின் முற்பகுதியில் அகத்திணை, புறத்திணை, களவியல், கற்பியல், பொருளியல் என்ற ஐந்து இயல்களில் தொல்காப்பியர் சுவைபடச் சொல்லியுள்ளார். உணர்ச்சி, கற்பனை என்பன இலக்கிய ஆக்கத்திற்கு வேண்டப்படும் என்பதை மெய்ப்பாட்டியல், உவமையியல் பகுதிகளில் விளக்குகிறார். செய்யுளியல் என்ற பேரியலில் இலக்கிய வடிவங்களையும் வகைகளையும் ஆராய்ந்து இலக்கணம் கூறியுள்ளார். இலக்கிய படைப்பிற்குரிய மரபு நிலைகளை மரபியலில் எடுத்துரைக்கின்றார். ஆக தொல்காப்பியரின் இலக்கண நூல் அதிகார வைப்பு முறை அவரது இலக்கண கோட்பாடானது இலக்கியத்தை மையமாக கொண்டது என்பதை உணர்த்துகிறது.
தொல்காப்பியம் மூன்று அதிகாரங்களையும் இருபத்தி ஏழு இயல்களையும் கொண்டது. எழுத்ததிகாரமும் சொல்லதிகாரமும் தமிழ் மொழியின் இலக்கணமாக அமைவன. பொருளதிகாரம் அக்கால தமிழ் இலக்கியம் பற்றி கூறும் இலக்கிய இயலாக அமைவது. ஆக இலக்கியத்தின் மொழிநடை கூறுகள் எழுத்து, சொல் ஆகிய இரு அதிகாரங்களிலும் கருத்தியல் மற்றும் உத்தி சார்ந்த செய்திகள் பொருளதிகாரத்திலும் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன. மொழியின் அடிப்படை கூறுகளான உயிர், மெய், சார்பு என்ற எழுத்துக்களின் வரிசை, அவை மொழியில் தோன்றும் பாங்கு, பேச்சுறுப்புகள் இவற்றையெல்லாம் எழுத்ததிகாரம் எடுத்துரைக்கின்றன. மேலும் சொல்லதிகாரம் சொற்களுக்கான எழு சொற் அதாவது ஒலிக்கூறுகளால் உருவாக்கப்படும் சொல்லின் வகைகளையும் அவை தொடர்மொழியில் வழங்குவதற்குரிய வழிமுறையினையும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொல்லதிகாரத்தில் கூறுகின்றார். பொருளதிகாரம் இலக்கிய பாகுபாட்டை விளக்குகிறது. இதில் அகம்புறம் என்னும் இலக்கிய பொருண்மைகள் விளக்கப்பட்டுள்ளன. அகப்பொருள் இலக்கியத்தின் திணைப்பகுப்பு, துறைப்பகுப்பு, அகப்பொருள் மாந்தரின் பண்புகள், அவர்களது ஒழுகலாறுகள், நிகழ்தற்குரிய சூழல்கள், எந்தெந்த சூழலில் யார் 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 யாரிடம் என்ன பேசலாம் பேசக்கூடாது என்னும் கூற்று வரையறைகள் ஆகியன இலக்கணங்களாக இலக்கிய மரபுகள் மரபுகளாக முறைப்படுத்தி கூறப்படுகின்றன. இவ்வாறே புறப்பொருள் மரபுகளும் எடுத்துக்காட்டப்பட்டுள்ளன. தொல்காப்பியம் பொருளதிகாரத்தின் முற்பகுதியில் அகத்திணை, புறத்திணை, களவியல், கற்பியல், பொருளியல் ஆகியன கவிதையின் பொருண்மையை விளக்கமாக கூறுகின்றன. செய்யுளியல், உவமையியல், மெய்ப்பாட்டியல், மரபியல் ஆகியன கவிதையின் வடிவமும் உத்திகளும் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை விரிவாக கூறுகின்றன. நாம் இத்தகைய சிறப்புடைய தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் மரபியல் பகுதியில் அமைந்துள்ள உயிரி உயிர்களினுடைய வகைப்பாடுகளை அறிந்து கொள்வதே இந்த வகுப்பின் நோக்கமாக அமைகின்றது. உயிர்களின் வகைகள். தொல்காப்பியர் குறிப்பிடும் உயிர்களின் வகைகள். ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றொடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றொடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றொடு செவியே, ஆறறிவதுவே அவற்றொடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. அதாவது மரபியலில் இளமை பெயர்களின் மரபு உணர்த்தப்படுகிறது. அவற்றுள் இளமை பெயர்கள் ஆண்பார் பெயர்கள், ஆஹ் பெண்பார் பெயர்கள், இளமை பெயர்கள் என்று உயிர்களினுடைய பெயர்களை மரபு அடிப்படையில் எடுத்துரைக்கின்றது.
இவற்றுள் அந்த பெயர்களில் குறிப்பிடப்படக்கூடிய உயிர்கள், அந்த உயிர்களினுடைய வகைகளை நமக்கு தொல்காப்பியர் எடுத்துரைக்கின்றார். அதாவது ஐம்புலன்கள், ஐம்புலன்களும் ஒவ்வொரு அறிவாக தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். ஓர் அறிவு உயிர் என்று எதை குறிப்பிடுகிறோம்? உலக உயிர்களை ஆறு அறிவாக அவர் பகுக்கின்றார். ஒவ்வொரு ஒரு உயிர் உள்ள உயிர், இரண்டு அறிவு உள்ள உயிர், மூன்றறிவு உயிர் என்று ஆறு அறிவாக பகுத்துள்ளார் தொல்காப்பியர். எல்லா உயிர்களுக்கும் உயிர் உள்ளது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொல்றார். ஏதோ பயிர் தானே வாடுகிறது என்று அவர் எண்ணவில்லை, அதுவும் உயிர். தொல்காப்பியர் அக்காலத்திலேயே அதற்கு உயிர் இருப்பதை எடுத்துரைக்கின்றார். ஓரறிவு உயிர் என்று உரைக்கின்றார். அதற்கும் உயிர் இருக்கிறது. அந்த ஓரறிவு உயிர் வந்து எத்தகைய தன்மையுடையது? ஓரறிவு உயிராவது உடம்பினால் அறிவது, அது உற்றறிவது, உடம்பினால் அறிவது. புல், மரம் இது எல்லாமே நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதெல்லாமே ஓரறிவு உயிர். இரண்டு அறிவு, ஈரறிவு உயிராவது உடம்பினாலும் அதனோடு வாயினாலும் அறிவது. மேல் சொல்லப்பட்ட உடம்பினால் உற்றறிவதுவே என்று சொல்லுகிறோம் அல்லவா, உடம்பினாலும் அதுக்கு அடுத்தது அதோடு சொல்லப்படக்கூடிய நாவினாலும் அறியப்படுவது. மூன்றறிவு உயிராவது உடம்பினாலும் வாயினாலும் மூக்கினாலும் அறிவது. இந்த மூன்றினாலும், அதாவது உடம்பினால் அறியப்பட்டது முதல் உயிர், இரண்டாவது அறிவு உயிர் நாவினால் அறியப்பட்டது. இந்த இரண்டோடு சேர்த்து மூக்கினால் அறியப்பட்டால் அவை மூன்றறிவு உடைய உயிர் என்று சொல்றார். நாலறிவு உயிராவது உடம்பினாலும் வாயினாலும் மூக்கினாலும் கண்ணினாலும் அறியப்படுவது. ஐந்தறிவு உடைய உயிராவது உடம்பினாலும் வாயினாலும் மூக்கினாலும் கண்ணினாலும் செவியினாலும் அறிவது. ஆறறிவு உயிராவது உடம்பினாலும் வாயினாலும் மூக்கினாலும் கண்ணினாலும் செவியினாலும் மனத்தினாலும் அறிவது. இவ்வகை நான் உயிர் ஆறு வகையாகும் என்று கூறுகின்றார். இவற்றில் ஓரறிவுடைய உயிர்களுக்கு எவை எவை என்று விளக்கம் கூறுகிறார். புல்லும் மரமும் ஓரறிவினவே, பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொல்றார். ஓரறிவு உயிர் என்று சொல்லப்படுவது புல்லும் மரமும் என்று சொல்லப்பட்ட இரு வகையும். இவை உடம்பினால் அறியப்படக்கூடியது.
ஆதலால் இதனை ஓரறிவு உடைய உயிர்கள், புல் மரம் இவற்றுக்கு ஓரறிவு தான் இருக்கு என்று ஓர் அறிவு உடைய உயிராக அவர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். அடுத்து இரண்டறிவு உடைய உயிர்கள் எவை என்று நாம் பார்த்தோமானால், நந்தும் முரலும் ஈரறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொல்றாங்க. அதாவது இரண்டறிவு உடைய உயிர் எது என்றால் நந்து முரல் என்று சொல்றாங்க. பிறவும் உளவே என்று சொல்றாங்க. பிறவும் உள்ளது. எதெல்லாம் பிறவும் உள்ளது அப்படின்னா சங்கு, நத்தை, அழகு, நொல்லை, இப்பி, கிளிஞ்சல், ஏரல், இது எல்லாமே இரண்டறிவு உடைய உயிர்கள் என்று சொல்லப்படுகின்றன. அடுத்து மூன்றறிவு உடைய உயிர் எது என்றால் சிதழும் எறும்பும் மூவறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொல்கிறார். சிதழும் எறும்பும் மூன்று அறிவினை உடைய உயிர்கள். சிதழ், எறும்பு, இதற்கு மூன்று அறிவுமே இருக்கு. உடம்பினாலும் அறியும், வாயினாலும் அறியப்படும், மூக்கினாலும் இது அறியப்படும். அதனால் இதற்கு மூன்றறிவு உடைய உயிர் என்று சிதலையும் எறும்பையும் கூறுகிறார். அடுத்து நண்டும் தும்பியும் நான்கறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொல்கிறார். நண்டும் தும்பியும் நாலறி உடையன. அதாவது மெய்யால் அறியப்படுவது, வாயினால் அறியப்படுவது, மூக்கினால் அறியப்படுவது, கண்ணினாலும் அறியப்படுவது. கண் இருக்கும் அதுக்கு. நண்டும் தும்பியும் நான்கறிவுடைய உயிர்கள் என்று கண் கண் உணர்வுகளும் இருக்கு அதற்கு. அப்ப இவை வந்து நான்கறிவுடைய உயிர் என்று சொல்லப்படுகிறது. மாவும் புல்லும் ஐயறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. மா என்றால் விலங்கு, புல் என்றால் பறவை. இந்த விலங்குகளும் பறவைகளும் ஐந்து அறிவினை உடைய உயிர்களாக இருக்கு. நாற்கால் விலங்கும் புல்லும் ஐந்தறிவு உடைய அக்கிளை பிறப்பும் அதற்கு உரிய பிறப்புகளும் இருக்கு என்று சொல்றாங்க. அதாவது நீரில் வாழக்கூடிய மீன், முதலை, ஆமை இவையாக இருந்தாலும் பாம்பு முதலாயினவாகும் இந்த ஐந்தறிவு உடைய ஒரு உயிர்ல தொல்காப்பியர் எடுத்துரைக்கின்றார். ஐந்தறிவு இப்ப மாவுக்கும் புல்லும் எது இல்லை, நம்ம வந்து ஆஹ் உடம்பினால் அறியப்படுவது, வாயினால், மூக்கினால், கண்ணினால், செவியினால், இந்த ஐந்தாலும் அறியப்படுவதனால் அந்த பறவையும் வழங்கும் ஐந்தறிவுடைய உயிர்கள் என்று வகைப்படுத்துகிறார். அப்ப அடுத்து மிகச் சிறப்பான ஒரு சிறப்பு என்ன, மக்கள் தாமே ஆறறி உயிரை பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொல்றாங்க.
அதாவது மக்கள் ஆறறிவு உடையவர்கள். எதனால்? மெய்யினால், மெய்யினால் அறிந்தப்பட்ட ஓரறிவு உயிர். அடுத்து வாயினால் அறியப்படுவது, மூக்கினால் அறியப்படுவது, கண்ணினால் அறியப்படுவது, செவியினால் அறியப்படுவது, இவையெல்லாம் அடுத்து மனத்தினாலும் அறிவது. இந்த மனத்தினாலும் அறியப்படக்கூடிய ஆறாவது ஒரு அறிவுதான் மனிதர்கள், மக்கள் என்று தொல்காப்பியர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். இவ்வாறு உயிர்களை வந்து ஆறு அறிவாக பகுத்து ஒவ்வொரு புலனுணர்வுகளுக்கும் ஒவ்வொரு உயிர்கள் எந்தெந்த உயிர்கள் இருக்கு என்ற அடிப்படையில் தொல்காப்பியர் நமக்கு மிக பழங்காலத்திலேயே வகுத்துரைத்திருக்கின்றார். மேலும் ஆஹ் ஒரு சார் விலங்கும் உளவென மொழிப என்று சொல்றாங்க. அதாவது விலங்கினுள்ளும் ஒரு சாரணவாக இருக்கக்கூடியது ஆறறிவு உயிர் இருக்கு என்று சொல்கிறார். எதற்கெல்லாம் ஆறறிவு உயிர் இருக்கு என்று சொன்னா, கிளியும் குரங்கும் யானையும் இந்த மூன்றையும் இளம்பூரணர் கூறுகிறார். இந்த மூன்றையும் ஒரு சார் விலங்கும் உளவென மொழிப என்பதற்கு உதாரணமாக கிளியும் குரங்கும் யானையும் ஆறறிவுடைய ஆஹ் ஒரு உயிர்களுக்குரியதாக விலங்கினுள் ஆஹ் ஒரு சாரணவு ஆறறிவு உயிர் இருக்கு அப்படின்னா இந்த மூணையும் சொல்லலாம் என்று நமக்கு உணர்த்துகிறார்கள். வேலை குறித்தே விதந்து களிரென்றல். அடுத்து நாம் பார்க்கக்கூடியது என்னவென்றால், வேலத்திற்கு இதுவரை நாம் பார்த்தது உயிர்களினுடைய வகைகள். அடுத்து பெயர்கள். வேலத்திற்கு உரியது எது என்றால் களிறு என்று விதந்து கூறுதல் எதற்கு உரியது? வேலத்திற்கு, யானைக்கு உரியது என்று சொல்றாங்க. களிறு என்று விதந்து கூறுதல் எதற்கு உரியது? வேலத்திற்கு உரியது, யானைக்கு உரியது. கேளர் கண்ணும் கடிவரை இன்றே என்று சொல்றாங்க. பன்றியின் கண்ணும் ஆண்பாலை களிறு என்றல் கடியப்படும். அதாவது கேளல் கண்ணும் கடிவரை இன்றே, பன்றியின் கண்ணும், ஆஹ் பன்றியில கூட, அதாவது வேலை குறிந்தே விதந்து களிறு என்றல் என்று சொல்றாங்க. யானைக்கு வந்து களிறு என்று சொல்றோம். அடுத்து கேளல் பன்றிக்கும், ஆண்பால் இனத்தை சார்ந்த பன்றிக்கும் களிறு என்ற சொல் வந்து பொருத்தமானதாக இருக்கும், பொருந்தும் என்று சொல்றாங்க. புல்வாய் புலி உலை மறையே கவரி சொல்லிய கராமோடு ஒருத்தல் ஒன்றும் புல்வாய் முதலி முதலாயின அறுவகை உயிரும் ஒருத்தல் என்ன ஆண்பார் ஆண் பெயர் ஒன்றும் என்றவாறு. அறுவகை உயிரும் ஒருத்தல் என்ற பெயர், ஒருத்தல் என்ன என்று குறிப்பிடுகிறார். வார்கோட்டு யானையும் பன்றியும் அன்ன, யானையும் பன்றியும் ஒருத்தல் என்று சொல்லப்படுகிறது. வார்கோட்டு யானை பன்றி இரண்டும் ஒருத்தல் என்று சொல்லப்படக்கூடியதா இருக்கு.
ஏற்புடை தென்ப எருமை கண்ணும் எருமையினும் ஆணினை ஒருத்தல் என்று கூறப்படும். ஆண் எருமையை ஒருத்தல் என்று கூறப்படலாம். ஆக புல்வாய் முதலியன உயிர்கள், யானை, பன்றி, எருமை, ஆண் எருமை இவற்றை எல்லாமே நம்ம ஒருத்தல் என்ற பெயரை சுட்டலாம். பன்றி, புல்வாய், உளையே, கவரி என்றிவை நான்கும் ஏறு எனற்குரிய. அதாவது பன்றி, புல்வாய், உளை, கவரி இந்த நான்கிற்கும் உரிய ஆண்பாலினை, ஆண் ஆண் இனத்தினை ஏறு என்று கூறலாம் என்று தொல்காப்பியர் குறிப்பிடுகின்றார். மேலும் எருமையும் மறையும் பெற்றமும் அன்ன என்று எருமையும் மறையும் பெற்றம் என்று பெயர்கள் அழைக்கப்படுகிறது, மரபாக அமைகின்றது. கடல்வாழ் சுறவும் ஏறு எனப்படுமே. கடல் வாழக்கூடிய சுறாவின் ஆண் இனத்தை ஏறு என்று அழைக்கப்படலாம். ஏறு என்ற பெயருக்கு உரியது. பெற்றம், எருமை, புலிமறை, புல்வாய் மற்றவை எல்லாம் போத்து எனப்படும். போத்து என்று சொல்லப்படுவது எது அப்படின்னா பெற்றம், எருமை, புலி, மறை, புல்வாய் இதுல இருக்கக்கூடிய ஆண் இனத்தினை நம்ம வந்து ஆஹ் போத்து என்று வழங்கலாம், கூறப்படலாம் என்று சொல்றாங்க. நீர்வாழ் சாதியும் அது பெறற்குரிய. அடுத்து நீரில் வாழக்கூடிய அந்த இனத்தை உடைய முதலை, முதலை முதலாயினவற்றுள் ஆண்பால் போத்து என்று கூறுவதற்கு உரியது. மயிலும் எலாலும் பயில தோன்றும் என்று சொல்றாங்க. மயிலுள்ளும் எலாலுள்ளும் ஆணினை போத்து என்று உரைக்கலாம். அடுத்து இரளையும் கலையும் புல்வாய்க்கு உரிய. இரளை என்னும் பெயரும் களை என்னும் பெயரும் புல்வாயின் ஆண்பாலுக்கு உரியன என்று கூறப்படுகிறது. கலையின் காட்சி உழைக்கும் உரித்தே நிலையிற் அப்பெயர் முசுவின் கண்ணும். கலை என்னும் பெயர் உழைக்கும் முசுவிற்கும் உரித்து என்று சொல்றாங்க. பெண் இனமாகிய முசுவிற்கும் உரியது. மோத்தையும் தகரும் உதலும் அப்பரும் யாத்தை என்ப யாட்டின் கண்ணே என்று சொன்னாங்க. மோத்தை என்று சொல்லப்படுவன ஆட்டின் ஆண் இனத்திற்கு உரியதாக சொல்லப்படுகிறது. சேவல் பெயர்கொடை சிறகோடு சிவனும் மாயிரும் தூவி மயிலலம் கடையே என்று சொல்லப்படுவது மயில் அல்லாத புள்ளின்கண் ஆண் பெயர் சேவல் என்று சொல்லப்படுகின்றது. ஆஹ் ஆற்றலோடு உணர்ந்த ஆண்பார்க்கெல்லாம் ஏற்றை கிளவி உரித்தென மொழிப. ஆற்றல் உடைத்தாகிய ஆண்பாலுக்கு எல்லாமே ஏறு என்னும் பெயர் வந்து உரித்தன என்று தொல்காப்பியர் நமக்கு எடுத்துரைக்கின்றார். இதுவரைக்கும் நாம் பார்த்திருக்கக்கூடிய உயிர்களின் வகைகள் என்னும் தலைப்பில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பாடத்திற்குரிய வினாக்களாக உயிரின் வகைகள் யாவை, களிறு என்று விதந்து கூறப்படுவது எது, போத்து என்று எதனை கூறுவர், மோத்தை என்று சொல்லப்படுவது எது என்ற வினாக்கள் இந்த பகுதிக்கு வினாக்களாக அமைந்திருக்கின்றன. நம்முடைய இந்த வகுப்பிற்கு துணை நின்ற நூல்களாக தொல்காப்பிய பொருளதிகாரம் என்ற நூல்களும் சங்க இலக்கியம் மூலமும் உரையும் என்ற நூல்களும் நம்முடைய இந்த பாடத்திற்கு துணை நின்ற நூலாக அமைந்துள்ளன. நன்றி, வணக்கம்.